ஷபா, வெயில் தாங்க முடியலன்னு புலம்புறவங்களுக்கு சீனால ஒரு பனி உலகமே ரெடி பண்ணியிருக்காங்க. அதுல என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு ட்ரிப் அடிச்சிருவோமா?
சீனாவின் ஷாங்காய் நகரில் கொளுத்தும் வெயிலில் இருந்து தப்பிக்க மக்கள் பலரும் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள ஸ்கை ரிசார்ட்டிற்கு வருகை தந்து தங்களது வெப்பத்தை தணித்து வருகின்றனர். தொன்னூற்றி எட்டாயிரம் சதுர மீட்டருக்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட இந்த இடம் உலகின் மிகப்பெரிய உட்புற பனிச்சறுக்கு வசதியை கொண்ட இடம் என கடந்த ஆண்டு கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான வைக்கிங் சரக்கு கப்பல் மாதிரியின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இருபத்தி ஒரு மீட்டர் நீளத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கப்பலுக்கு சாகா ஃபார்மன் என பெயரிடப்பட்டுள்ளது. பண்டைய வர்த்தக பாதைகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும் வகையில் தூக்கு பாலங்களை கடந்து இந்த கப்பல் சென்றது. பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கப்பலின் இந்த மாதிரி வடிவம் நார்வே மற்றும் டென்மார்க் அரசுகளின் ஆதரவுடன் பல ஆண்டுகள் உழைப்பால் மறு உருவாக்கம் செய்யப்பட்டது. நியூயார்க்கில் பிரபல பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் நிச்சயதார்த்த தீமில் பார் ஒன்று அமைக்கப்பட்டிருப்பது அப்பகுதி மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் சாம்பைன் ப்ராப்ளம்ஸ் எனும் பெயரில் டெய்லர் ஸ்விஃப்டின் தீவிர ரசிகையான அமாண்டா பிளவரஸ் என்பவர் இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளார். இதன் காரணமாக தனது பாருக்கு அதிக கூட்டம் வருவதாகவும் அமாண்டா கூறியுள்ளார்.
இன்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் எப்படியாவது இடம்பெற வேண்டும் என இடைவிடாது முயல்கின்றவர்கள் பலர் இருக்க, சாதனை பட்டியல் தளமான கின்னஸ் உலக சாதனைகள் எழுபது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு உலகிலேயே வேகமான பறவை எது என்ற கேள்விக்கு எங்கு தேடியும் பதில் கிடைக்காததால் இதுபோன்ற கேள்விகளுக்கான விடையை கண்டறிய உண்மை கண்டறியும் பணியில் ஈடுபட்டு வந்த இரட்டை சகோதரர்களை அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த சர்க்கியூ பீவர் நியமித்ததில் தொடங்குகிறது கின்னஸ் உலக சாதனைகள் தளத்தின் வரலாறு. முதல் முதலாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு கின்னஸ் உலக சாதனைகள் புத்தகம் வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.